பிறந்த நாளைக்கு வாட்ச் வாங்கிட்டு வந்தல, அதான் வாட்ச்மேன்.
இந்த வாட்ச் எல்லாம் கொடுத்து எனக்கு ஐஸ் வைக்க வேண்டாம், முதல்ல வெளியே போங்க.
இத பாரு தேவி, நான் பிறந்த நாளைக்காக கேக் வாங்க கடைக்கு போனேன், வாட்ச் வாங்கிட்டு வந்தேன். வந்துகிட்டு இருக்கப்போ வழியில எஸ்பி பார்த்துட்டாரு, வீட்டுக்கு கூட்டி போயிட்டாரு. நான் என்ன செய்ய முடியும்? அப்படி பார்க்காத தேவி.
இது பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் உங்ககிட்ட பேச போறதில்ல. நீங்க வெளியே போங்க, நான் இப்ப மேல போறேன். நீங்க பின்னாடியே வந்து சமாதானப்படுத்தாதீங்க.
தேவி தேவி தேவி, நான் சொன்ன கேளு தேவி. தேவி, எதுக்கா இப்படி கோவப்படுற? எவ்வளவு அழகான முகம் எப்படி மாறி போச்சு பாத்தியா? தேவி,
இத பாருங்க, நான் ரொம்ப கோவமா இருக்கேன், சும்மா இருங்க.
இத பாரு தேவி, நான் முத்தம் கொடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு முத்தமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
இத பாரு தேவி, பிளீஸ், நான் முத்தம் கொடுக்கிறேன் வந்து.
வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம்.
அப்படியா? முத்தம் வேண்டாமா?
வேண்டாம்.
இரு, எப்படி தரேன்னு பாரு.
என்னங்க பண்ணீங்க?
இப்ப இது என் காதலி மாதிரி, அதுக்கு தான் முத்தம் கொடுத்தேன்.
விட்டா தலையணிய கர்ப்பிணி ஆக்கிடுவீங்க போல இருக்க. சரியான மதுரைக்காரன். அடியே என் சக்களத்தி உன்ன.
ஏய்,
பின்ன என்னங்க, நீங்க என்ன தவிர வேற யாருக்கிட்டையும் இந்த மாதிரி நடந்துக்க கூடாது.
என் மேல உனக்கு அவ்வளவு பிரியமா?
நான் உங்க மேல உயிரிய வச்சிருக்கேன்.
ம்.